அனைவருக்கும் என்னுடைய பணிவான மாலை வணக்கம். மதிமகளுடைய முதல் சிறுகதை தொகுப்பு இது. வந்து ஒரு எழுத்தாளருக்கு நம்பிக்கையை உருவாக்குவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு விழா இது. ஏனென்றால் மதிமகளுக்கு நம்பிக்கையே வரல. நான் எழுதுறதெல்லாம் கதை தானா, இதெல்லாம் வந்து சிறுகதைன்னு சேர்த்துக்குவாங்களா ஆட்டையில் அப்படிங்கிற ஒரு அவநம்பிக்கையோடயே இருந்தாங்க. அது போகணும்னா என்ன செய்யணும்? ஒரு புத்தகத்தை போட்டு எழுத்தாளர்னு அறிவிச்சிடணும் உலகத்துக்கு, அப்புறம் உலகம் பார்த்துக்கும். ஆகவே இது ஒரு கான்ஃபிடன்ஸ் பில்டிங் ஆக்டிவிட்டி தான் இந்த இந்த புத்தக வெளியீட்டு விழா அப்படிங்கிறது. அப்படி சொன்னால் ஆனாலும் அவங்களுக்கு நம்பிக்கை வரல. அப்புறம் சிறுகதையிலேயே பெரிய மன்னனாக இருக்கிற ஒரு வண்ணதாசன், ஸோ அவருக்கு அனுப்பி ஒரு டெஸ்ட் பண்ணி பார்ப்போன்ட்டு அவருக்கு அனுப்பினோம். அவர் ஒரு முன்னுரை எழுதி கொடுத்துருக்காரு இந்த புத்தகத்துக்கு. வண்ணதாசனுடைய முன்னுரையோட தான் இந்த புத்தகம் வந்திருக்கு. அவரு இதெல்லாம் நல்லா இருக்கு, இந்த கதையெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாரு. அப்பவும் நம்பிக்கை வரல. சரி, இன்னும் நாலு பெரிய ஆளுகள்கிட்ட கேட்போம் அப்படின்ட்டு ஒரு வெளியீட்டு விழாவை வச்சு அதை பேச வைக்கலாம் அப்படிங்கிறதான். எது கதை, எது கதைன்னு இலக்கணம் உண்டா? சீசு செல்லப்பான்னு சொல்லி ஒரு பெரிய எழுத்தாளர் தமிழ் சிறுகதை பிறக்கிறதுன்னு சொல்லி தமிழ் சிறுகதையினுடைய வரலாற்றினுடைய துவக்க காலத்தை ஒரு புத்தகமாக எழுதியிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, சிறுகதைக்கென்று இலக்கணம் என்று எதுவும் கிடையாது. இதுவரை வந்திருக்கிற எல்லா சிறுகதைகளையும் வாசித்தால் சிறுகதைனா என்னன்னு உங்களுக்கு பிடிபடும் அப்படின்னு சொன்னார். அதுதான் உண்மையான ஒரு இலக்கணம். ஸோ நிறைய கதைகள் படிக்கணும். அவருடைய கதை எப்படி சொல்கிறாங்க, எங்கே ஆரம்பிச்சு எப்படி சொல்கிறாங்க, அதனுடைய மொழி எப்படி இருக்குது, இப்படியெல்லாம் யோசித்து பிளான் பண்ணியெல்லாம் படிக்க முடியாது. கதையை படிச்சுட்டே போக வேண்டியதான். அது நம்ம அறியாமலே அது உள்ளுக்குள்ளே வந்து அந்த கதையினுடைய தன்மையை குறித்த ஒரு புரிதலை ஏற்படுத்தும். அவ்வளோதான். எவ்வளோக்கு எவ்வளோ கதை படிக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ கதை நல்லா வரும் அப்படிங்கிற ஒரே ஒரு இலக்கணத்தை மட்டும் வைத்துக்கொண்டு யார் வேண்டுமானாலும் எழுதலாம். படிக்காமல் எழுத முடியாது. ஆனால் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கும்போது எதுவுமே படிக்காமல் சில பேர் பிரமாதமாக எழுதிடுறாங்க. அதனால் அந்த விதியும் இங்கே ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. இப்போ வந்து விருதுநகர் மாவட்டத்தில் முத்துஜியான்னு ஒரு ஒருத்தர், அவர் வந்து சமையல் கலைஞர். அவர் நல்லா கேட்ரிங்கில் போய் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. எந்த இலக்கிய கூட்டத்திலையும் வந்து உட்கார்ந்தது கிடையாது அவர். நாங்கள் யாருமே அவருக்கு அவர் எங்களுக்கு தெரியாது. திடீர்னு ஒரு கம்பரக்கத்தின்னு ஒரு சிறுகதை தொகுப்போடு வந்துட்டார். அவரே அச்சு அச்சிட்டு அவரே கொண்டு வந்து எங்கிட்ட கொண்டு கொடுக்குறாரு. படித்து பார்த்தா அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. அந்த கரிசல் வா கரிசல் பட்டாளத்தினுடைய வாழ்க்கையை அவர் சொல்கிறாரு. நீ எங்கேயா இருந்த எத்தனை நாள் அப்படின்னு கேட்டோம். நான் சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தேன் சார் அப்படிங்கிறாரு அவர்.
அதாவது ஒரு தொடர்ச்சியான வாசிப்பும் இலக்கியங்கள், இலக்கியவாதிகளோடான உரையாடலும் இதெல்லாம் இருக்கிறவங்க தான் எழுத முடியும் அப்படிங்கிற விதியெல்லாம் பல பேர் அதை மீறி இருக்காங்க. இப்போ கி ராஜநாராயணன் மாதிரி கு அழகர்சாமியோடு பழகி பழகி பேசி பேசி ஒரு எழுத்தாளர் ஆனார் அவர். அப்படி ஒரு சூழலுக்குள்ளேருந்து ஒரு ரைட்டர் வருவான். இலக்கியத்துக்கான எந்த சூழலும் இல்லாத பிரமாதமாக எழுதக்கூடியவங்களும் வந்துக்கிட்டே இருக்காங்க, காலம் காலமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் இதுதான் இப்படித்தான் அப்படிலாம் யாரும் நாட்டாமல் யாரும் கிடையாது இலக்கியத்துக்கு. நாம் எழுதுறது தான் எழுத்து, அதை வாசிக்க வேண்டியது வாசகருடைய தலையெழுத்து, அவ்வளோதான். படித்து பார்த்துட்டு அவங்க சொல்லுவாங்க, நம்ம அதை கேட்டுக்க வேண்டியதான். அதில் நமக்கு ஏதாவது ஒத்துக்கொள்ளக்கூடிய கருத்து இருந்தால் நம்ம அடுத்த கதை எழுதுகிறப்போ அது அது நமக்குள்ளேயே அது வேலை செய்யும், அவ்வளோதான். இந்த பதட்டம் வந்து மதிமகளுக்கு தேவையில்லை என்பதுதான் நான் இந்த கூட்டத்தின் வழியாக சொல்ல விரும்புவது. இப்போ நான் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமாக எழுதிக்கிட்டு இருக்கேன். ஐம்பது வருஷமாக எழுதிட்டு இருக்கேன்னா ஒரு நாள் கூட எழுதாமல் இருந்ததே கிடையாது. கதையோ கட்டுரையோ ஏதோ ஒன்று எழுதிட்டே இருக்கேன். ஐம்பது வருஷமாக எழுதினாலும் இன்னைக்கு எழுதக்கூடிய ஒரு கட்டுரை எழுதி முடிச்சோன்னா இது ஒழுங்காக வந்திருக்காங்கிற பதட்டம் இப்பவும் எனக்கு இருக்குது. அது நமக்கு எழு சாகிற வரைக்கும் இருக்கும். இப்போ பாம்ஸ் எழுதுறாரு, பாப்புலர் மேகசினில் அதிரடியாக எழுதுறாரு, அவருக்கு அந்த பதட்டம் இருக்கும். இன்றைக்கி அது கரெக்டாக வந்துருச்சா வரலையாக டவுட் இருக்கும். ஆகவே இந்த சந்தேகம் இருப்பது நல்லது. சந்தேகம் உடலுக்கு ஆரோக்கியம் ஆரோக்கியமானது. அழுக்கு நல்லதுன்னு விளம்பரம் போடுறாங்கல்ல, அது மாதிரி வந்து நம்ம எழுதுறது கதை கதை தானாங்கிற சந்தேகம் இருந்துக்கிட்டே இருந்தால் தான் சிறந்த படைப்பை நோக்கி நம்ம பயணிக்க முடியும். சந்தேகமே இல்லை, இது நமக்கு இது சூப்பராக வந்துருச்சுன்னு நினச்சிங்கன்னா அன்னைக்கோட கதை நின்றுடும், நம்மகிட்ட இருந்து கதை வராது. ஸோ எது ஒரு அதிருப்தியும் ஒரு திருப்தி இல்லாத ஒரு மனநிலையும் தான் படைப்பாளி எழுத்தாளனுக்கான ஒரு உந்து சக்தியாக இருக்கும். அது நம்ம இது இதை விட சிறந்ததை கொடுக்க வேண்டும் என்று. இப்படி இது இன்னும் சந்தேகம் இருந்துச்சுன்னா மதிமகள் செய்ய வேண்டியது உலக புகழ்பெற்ற எழுத்தாளருடைய நேர்காணல்கள்லாம் வா எடுத்து வாசிக்கணும். அவங்க அதை சொல்லியிருப்பாங்க. அதில் வந்து எப்படி ஒவ்வொரு கதையிலையும் அதை வந்து எப்படி நினச்சேன், அது அது எப்படி ஃபெயிலியர் ஆயிடுச்சு அவங்க சொல்லுவாங்க. ஆனால் அது பயங்கர சக்ஸஸ்ஃபுல்லாக கூட மக்கள் ஏற்றுக்கிட்டு இருக்கலாம். அதனால் எதுவுமே வந்து ஃபிக்ஸடாக இல்லை இலக்கியத்தில், எல்லாமே ஒரு ஃப்ளூயிட் ஸ்டேட்டில் தான் இருக்குது. அதுதான் புதுசாக எழுத வர்றவங்களுக்கான மிகப்பெரிய நம்பிக்கை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரொம்ப முக்கியமான ஒரு மாற்றம் தமிழ் இலக்கிய உலகத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது. அது என்னென்னா, நிறைய பெண்கள் எழுத வந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறில் இதுக்கு முந்தின பத்து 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 ஆண்டுகளில் வந்ததை விட இந்த பத்து கடந்த பத்தாண்டுகளில் நிறைய பெண் படைப்பாளிகள் வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து நேரடியாக அடிப்படையிலிருந்து அப்படியே இலக்கியத்துக்குள்ளே வந்திருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எனக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. நாங்கள் விருதுநகர் மாவட்டத்தில் மாதந்தோறும் பெண் படைப்பாளிகளுக்கான பயிலரங்கு நடத்துகிறோம். அது ஒரு முப்பது பெண்கள் வந்து வந்தாங்க. அவங்களாம் முன்ன பின்ன இலக்கியத்துக்கு சம்மந்தம் இல்லாதவங்க. நம்ம முற்போக்கு சங்க தோழர்களோட பழகினதுனால அவங்க ஃபேமிலியில் உள்ள பெண்களை கூட்டு வந்தாங்க.
அவ்வளோதான். அடுக்கலையிலிருந்து நேரடியாக அந்த பயிலரங்கு வந்தவங்க பேசிக்கிட்டே இருந்தோம். அதில் ஒரு பதினேழு பேர் பிரமாதமாக சிறுகதை எழுதிட்டாங்க. எனக்கு பெரிய ஆச்சரியம், எப்படி இவங்க வந்து முன்ன பின்ன என்ன எதுவும் வாசிக்கலை, எந்த கதையும் வாசிச்சதில்லை, நாவலும் வாசிச்சதில்லை, வீட்டு வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப்ஸாக இருக்கிற எழுத்து பெண்கள் வந்து டக்குன்னு ஆளுக்கு ஒரு கதையை எழுதி வந்தாங்க. அது தொகுத்து ஒரு புஸ்தகமாக வேறு போட்டோம். அது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னா, இலக்கியங்கிறது என்ன? மனதிலிருந்து வருவது, மனதோடு பேசுவது, அக உலகம் சார்ந்தது. அக உலகம் ஒருத்தனுடைய பதிவு தான் இலக்கியமாக இருக்குது. புற உலகத்தை பதிவு செய்து வரலாறாகவும் தத்துவமாகவும் இருக்குது. அக உலகத்துக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது. அந்த அக உலக வரலாற்றுக்குள் இயங்குவது தான் இலக்கியம். பெண்களுக்கு இல்லாத அக உலகமா? அழுத்தப்பட்ட, வெளிப்படுத்த முடியாத, இல்லை பொசுங்கிய, புகையாக புகையாக போன எத்தனை கனவுகளை அவங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த அழுத்தத்திலிருந்து நம்ம லேசாக அப்படி எழுதுறதுன்னா என்னன்னு கொஞ்சம் சொல்லி லேசாக கீறி விட்டால் அது பிச்சுட்டு வருது. நாம் கற்பனை கூட செய்ய முடியாத, ஆண்களால் கற்பனை செய்ய முடியாததெல்லாம் பிரச்சனைகளாக கதைகளாக வந்திருக்கு. பெரிய ஆச்சரியம் அது. ஒரு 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 பொண்ணு கதை எழுதியிருந்தாங்க. அந்த பதினேழு பதினேழு பேரில் ஒரு பொண்ணு, ஒரு குழந்தை இருக்குது, ரெண்டாவது குழந்தை இல்லை. அது குடும்பத்தில் பெரிய பிரச்சனை. அது மிகப்பெரிய மன அழுத்தத்தை உண்டாக்குறாங்க வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம். ரெண்டாவது குழந்தை இல்லைன்னா அப்போ என்ன, இவங்களுக்குள்ள ஒரு இது இல்லையோ அப்படின்னு பேச ஆரம்பிச்சிடறாங்க. மாமியார்கள் மாமா அவங்க எல்லாம் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அது ஒரு பெரிய பிரச்சனையாக அது ஒரு கதை எழுதியிருக்காங்க. படித்து பார்த்தா இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்னு ஆண்களுக்கு தோணுது. ஆனால் அதெல்லாம் பெரிய மன அழுத்தம் தரக்கூடிய பிரச்சனையாக இருக்கிறது. அதே மாதிரி மதிமகளுடைய தொகுப்புகளில் இதெல்லாம் பிரச்சனையா அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடிய பல பிரச்சனைகள் அதில் இருக்குது. அதுதான் அதை எழுதுறதுக்கு ஒரு ஒரு எழுத்தாளர் தேவை. அதுதான், அதாவது ஸ்கூலில் விளையாடிக்கிட்டு இருக்கிற பிள்ளைங்க ஸ்கூல் வாசலில் மிட்டாய் விற்கக்கூடிய பாட்டிகிட்ட போய் வாங்கி சாப்பிட்றாங்க. இவங்ககிட்ட காசு இல்லை. அந்த பாட்டி என்ன சொல்கிறா, கடனுக்கு வாங்கிக்கோங்க, அப்புறமா காசு கொடுங்கிறாங்க. அந்த கடன் வந்து அப்படியே கூடிருச்சு, அஞ்சு ரூபா ஆறு ரூபான்னு போயிடுச்சு. அப்புறம் வீட்டுக்கு கம்ப்ளைண்ட் ஆகி வீட்டில் இருந்து போய் அது கிளவியை போய் சத்தம் போடுறாங்க, என்ன பிள்ளைகளுக்கு கடன் கொடுத்து இப்போயே பழக்கப்படுத்துறியா அப்படி சத்தம் போடுறாங்க. இதில் வந்து கொலக்கட்டை வாங்கி சாப்பிட்ருக்கா. அந்த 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 அம்மா பாட்டி விற்கிற கொலக்கட்டையை வாங்கி வாங்கி சாப்பிட்றாங்க. எல்லாரும் தான் சாப்பிட்றாங்க. இது கம்ப்ளைண்ட் ஆகி வீட்டில் அடி விழுது, எல்லாம் திட்டுறாங்க. இந்த கதையை கதையில் வரக்கூடிய அந்த அந்த பெண் குழந்தைக்கு என்ன பிரச்சனைனா, இவ கடன் வாங்கி தின்னுட்டான்னு தானே சத்தம் போடுறாங்க. அது அந்த குழந்தைக்கு இஷ்யூவே இல்லை. எல்லா பையனும் சேர்ந்து வாங்கி தின்னுட்டு என்னை மட்டும் குற்றவாளி ஆக்கிட்டாங்களேங்கிறது பிரச்சனையாக இருக்கு. நீங்கள் தானே தின்னீங்க, என்னை மட்டும் ஏன்டா மாட்டி விடுறீங்க அப்படிங்கிறது. அந்த கதையில் மெயின் பிரச்சனையே வந்து என்னை மட்டும் ஏன் மாட்டினீங்கிறது பிரச்சனையாக இருக்குது. நமக்கு பார்த்தா கடன் வாங்குறது பெரிய பிரச்சனையாக இருக்குது பெரியவங்களுக்கு, குழந்தைகளுக்கு அது அல்ல பிரச்சனை. எல்லாரும் சேர்ந்து தின்னுட்டு கடைசியில் நம்மளை மட்டும் குற்றவாளி ஆக்கிட்டாங்களே அப்படிங்கிறது தான் அது பிரச்சனையாக இருக்குது. ஸோ பெரியவர்களுடைய பிரச்சனை என்பது எப்போதுமே வேறு தான். குழந்தைகளுடைய பிரச்சனை என்பது நம்ம அந்த இடத்துல இருந்து பார்க்குறதே இல்லை, இதெல்லாம் ஒரு பிரச்சனையான்னு.
மலையாளத்திலிருந்து சில நல்ல கதைகள் தமிழில் மொழிபெயர்ப்பாய் வந்திருக்கு. அதில் நான் படித்த ஒரு கதை, தலைப்பு ஞாபகம் இல்லை, வியூமவாசி மொழிபெயர்த்தார்னு நினைக்கிறேன். ஒரு குழந்தைக்கு வந்து பல்லு ஆடி அந்த பல்லு விழுந்துடும். அந்த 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 குழந்தைய கதை எழுதுது. அந்த பல்லு ஆடி பல்லு விழுகிறத பற்றி ஒரு ஒரு ஆறு ஏழு பக்கத்துக்கு அந்த குழந்தை கதை எழுதியிருக்கு. இந்த பல்லு விழுகிறது ஒரு பெரிய பிரச்சனையாக அது தூக்கி போட்டு போகணும்னு பெரியவங்க அப்பா அம்மா சொல்லிடுறாங்க. ஆனால் அந்த குழந்தைக்கு வந்து அந்த பல்லு திரும்ப முளைக்குமா அண்ணா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசிக்கிறாங்க. அதை சாணிக்குள்ளே வச்சு குழி தோண்டி கோழி கீழி கொத்திராமல் அடியில் வச்சு மூடினோம்னா தான் உனக்கு பல்லு முளைக்குங்கிறாங்க. அப்போ என்ன செய்யறது, எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிளான் பண்ணி ஒரு சாணி எடுத்து அந்த பல்லை உருட்டி அது ஒரு ஊர்வலமாக கொண்டு போகிறாங்க. கொண்டு போய் ஒரு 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 குளத்தங்கரையில் போய் குழி தோண்டி நல்லா ஆழமாக தோண்டுங்க, இல்லைன்னா கோழி நாய்கள்லாம் வந்து பரண்டிரும். ஆடு புதைச்சிட்டு வந்து நைட்டில் நிம்மதியாக தூங்குது. இதுதான் கதை. பல்லு விழுகிறதெல்லாம் ஒரு பிரச்சனையான்னு நமக்கு தோணும். ஆனால் குழந்தைகளுடைய உலகத்தில் அதெல்லாம் அவ அதெல்லாம் தான் பெரிய மேஜர் ப்ராப்ளம்ஸாக இருக்குது. அதை நம்ம அங்கீகரிக்க தெரியல அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. ஸோ அப்படி நிறைய விஷயங்கள் வந்து இதெல்லாம் பிரச்சனையான்னு தோணக்கூடிய பல பிரச்சனைகளை மதிமகள் எழுதியிருக்கிறாங்கிறதே அவள் ஒரு சிறுகதை எழுத்தாளர் அவங்களுக்கு அப்படின்னு அடையாளப்படுத்துவதற்கு போதுமானது என்று நான் கருதுகிறேன். ஆகவே நம்பிக்கையோடு அடுத்தடுத்த உரைகளை கேட்டு மகிழும்படி அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன்.